Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்ன, கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு சனி திசை. கன்னி லக்னத்திற்கு ஒரு 5 6 கூடையவரா வருவார். 5 6 கூடையவரா வந்து பாவக்கிரகமா வர்றாரு. அதாவது யோகாதிபதியான 1 5 9ல இந்த கன்னி லக்னத்துக்கு சனி பாவக்கிரகம் யோகாதிபதியா வர்றாரு. அதுவும் இல்லாம அவர் 5 கூடையவரா மட்டும் இல்லாம 6 கூடையவராகவும் வந்துடுறாரு. அப்படிங்கிறப்ப அவர் எந்தெந்த இடங்கள்ல தான் இருக்கணும், மற்ற இடங்கள்ல இருந்தா எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம சாஸ்திரத்துல பார்த்துக்குவோம். கன்னி லக்னங்க. கன்னி லக்னத்திற்கு 1 2 3 4 5 6 5 6 கூடையவரா வந்துடுறாரு. இந்த 5 6 கூடையவரா வர்றதுனால இவர் வந்து இந்த 6க்கு மறையணுங்க. இதுதாங்க மெயின். 6க்கு அவர் மறையணும். அப்பதான் கெடுபலன்களை செய்ய மாட்டார். நற்பலன்களை செய்யறாரோ இல்லையோ, கெடுபலன்களை செய்யாம இருந்தாலே போதும். அப்படி பார்க்கும்போது லக்னத்துல சனி இருக்கலாங்க. லக்னத்துல சனி இருக்கவே கூடாது. மற்ற இதுல இந்த லக்னத்துக்கு இருக்கலாங்க. இந்த லக்னத்துக்கு இருந்தா 6ஆம் வீட்டுக்கு 8இல் மறைவார். மறையும் போது யோகங்களை கொடுப்பார். அப்படிங்கிறப்போ இது நல்ல பலன்க. 6க்கு 8இல் மறைவார். 2ல இருக்கவே கூடாது. 2ல இருந்தாருன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. சனி உச்சம் அடைவார். உச்சம் அடைந்தாலும் அது நல்ல பலன்களை வழங்குவது இல்லைங்க. 3ல சுத்தமா இருக்கக்கூடாதுங்க. 3 8ல மட்டும் இந்த லக்னத்துக்கு எந்த கிரகம் இருந்தாலும் நற்பலன்களை செய்யறது இல்லை. பாவகிரகங்கள் இருந்தா சுத்தம். அதனால 3ல சனி இருக்கிறது நல்லது. 4ல இருக்கலாமா? கேந்திரம் தானே அப்படின்னா 4ல இருக்கலாம். ஆனா 6ஆம் வீட்டை பார்ப்பாய், அது நல்ல பலன்களை வழங்குறது இல்லையே. கடன் தொல்லைகள் பல பிரச்சனைகளை கொண்டு விடுது. 5ஆம் வீட்டில் இருக்கலாமா? 5ஆம் வீட்டில் இருந்தா குழந்தைகள் எல்லாத்தையும் கெடுத்துறாரு. அடுத்து 6ஆம் வீட்டுல சுத்தமா இருக்கக்கூடாது. 7ல இருக்கலாம், திக்பலம் அடைவார். இந்த திக்பலம் அடைஞ்சு இந்த லக்கணத்துக்கு இந்த இடத்துல திக்பலம் அடைகிறது நல்ல பலன்களை தான் அது வழங்குது. ஏன் கேட்டீங்கன்னா அவர் அந்த வீட்டை பார்க்கறதும் இல்லை, அவர் நற்பலன்கள் தான். அவர் லக்னத்தை பார்த்தாலும் பரவாயில்லை, 5ஆம் அதிபதிங்கிற முறையில பார்க்கலாம், தப்பு கிடையாது. குருவோட வீட்டுல இருக்கிறார், சுபத்துவமா இருக்கிறார். 8ல இருக்கக்கூடாதுங்க, 9ல இருக்கலாங்க. 9ல சுமார், அதாவது தகப்பன் ஸ்தானம் சம்பந்தப்பட்டதுனால கெட்டு விடுவாங்க. 10 தாங்க சூப்பர். லக்னத்துக்கு 10ல் இருக்கும்போது அவர் வந்து நல்ல பலன்களை வழங்குவார். கேந்திரத்துல இந்த கேந்திரம், ஏன்னா லக்னாதிபதியோட வீடு, நட்பு வீடு இருக்கலாம். 11 சூப்பருங்க. பகை வீடாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அவர் லக்னத்தை பார்த்தாலும் பரவாயில்லைங்க. இங்க இருக்கும்போது 5ஆம் வீடு 6க்கு 8ல் 8க்கு பாருங்க மறைகிறார் பாருங்க, 6க்கு 8ல் மறைகிறார். இது நல்ல யோகங்க. 12ல சுத்தமா இருக்கவே கூடாது. 12ல இருந்தாருன்னா எல்லா கெடுபலன்களையும் கூடாது. யாராம் வீட்டை பார்ப்பார், பயங்கர கெடுபலன்களை கொடுப்பார். அதனால பார்த்துக்கோங்க உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு. கன்னி லக்னத்திற்கு லக்னத்தில் சனி, 7இல் சனி, 10இல் சனி, 11இல் சனி, இந்த இடங்கள் தாங்க நல்ல பலன்களை கொடுக்குது. உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க.